October பதினொன்று புனித இருபத்து மூன்றாம் யோவான். இத்தாலி நாட்டிலுள்ள சோட்டாயில் மாண்டி என்னுமிடத்தில் வாழ்ந்த ஜியோவானி பெடிஸ்டா ரோன்கல்லி, மரியன்னா ஜூலியா மாசல்லா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார் இருபத்து மூன்றாம் யோவான். ஆஞ்சலோ ஜிசாப்பே ரோன்கால்லி என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் குழந்தை பருவம் முதல் இறைபக்தியில் சிறந்து விளங்கினார். ரோமையில் இறையியல் பயின்ற ஆஞ்சலோ கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்று பெர்காமோ மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜியக்கோமா ராடினி அவர்களின் செயலராக நியமனம் பெற்றார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரோமை குருமடத்தின் ஆன்ம ஆலோசகராக பொறுப்பேற்ற அருட்தந்தை ஆஞ்சலோ குரு மாணவர்களுக்கு சிறந்த ஆன்மீக வழிகாட்டியாக திகழ்ந்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பத்திநாதரால் பல்கோரியாவிற்கு திருத்தூது பார்வையாளராகவும் பொறுப்பு ஆயராகவும் நியமனம் செய்யப்பட்ட ஆஞ்சலோ பல்கோரிய மக்களுக்கு ஆண்டவரின் பணிகளை அர்ப்பணிப்போடு செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தெட்டாம் நாள் திருச்சபையின் இருநூற்று அறுபத்தி ஓராவது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்ட இவர் தன் பெயரை இருபத்து மூன்றாம் யோவான் என்று தேர்ந்து கொண்டார். ரோமை மறைமாவட்டத்திலிருந்த நோயாளிகளையும் சிறை கைதிகளையும் சந்தித்த திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தினை கூட்டி திருச்சபையின் வளர்ச்சிக்கு வித்திட்டார். கிழக்கிந்திய மரபுவழி கிறிஸ்தவர்கள், பிரிந்து போன சகோதரர்கள் மற்றும் யூதர்களுடன் நல்லுறவினை வளர்த்து நட்பு பாராட்டிய திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவான் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஜூன் மூன்றாம் நாள் விண்ணகம் சென்றார்.
கத்தோலிக்க திருச்சபையில் சீர்திருத்தங்களைச் செய்து திருச்சபையின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவானை திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தேழாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித இருபத்து மூன்றாம் யோவானின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் புற்றுநோயினால் துன்புறுகிற சகோதர சகோதரிகளுக்காகவும் அவர்களை இறைவன் குணப்படுத்தும்படியாகவும் ஜெபிப்போம்.